இப்போ கைகள் வந்து உள்பக்கமாக இருக்கு, நெஞ்சு கிட்ட இருந்து சொல்லி உள் வரும்போது உள் மூச்சோட வரணும். இப்போ கையை முன் பக்கமாக கொண்டு போகிறீங்க, வெளிப்பக்கமாக சொல்லிட்டு முன்னால் கொண்டு போகலாம். வெளிப்பக்கமாக சொல் முன்னோக்கி கொண்டு போகணும். உள் பக்கமாக சுழட்டி நெஞ்சை நோக்கி கொண்டு வரணும். இன்னொரு முறை சுழட்டி உள்ளே கொண்டு போகணும், நெஞ்சை ஒட்டி வச்சுக்கணும். மேல்நிலையில் போய் சிறிது நேரம் நிற்கணும். அப்படி கீழே வரும்போது மூன்று முறை முடித்த பிறகு இப்போ கைகளை கீழ் நோக்கி கொண்டு போகணும், முழங்கால் நோக்கி கீழே கொண்டு போகணும். இப்போ இந்த பயிற்சியை நீங்கள் வந்து தினமும் செய்யணும். முதல்ல இந்த பயிற்சி செஞ்சுட்டு அதுக்கப்புறம் அங்கே உள்ள கற்றுக் கொடுத்தோம் இல்லையா, யோக நமஸ்காரம், அப்புறம் நாடி சுத்து எல்லாமே செய்யலாம். இந்த பயிற்சி செய்யறதுனால எல்லாம் என்ன பலன்கள்னு கேட்டிங்கன்னா, கை நல்லா ஓரளவுக்கு ஃப்ரீனஸ் ஏற்படும். அந்த இதெல்லாம் திரவங்கள்லாம் நல்லா மூவ் ஆகிட்டு இருக்கும், ஜாயிண்ட் நல்லா ஃப்ரீ ஆகும். இந்த மாதிரி செய்யலாம்.
இப்போ இந்த நிலையில இல்லைன்னா இந்த பயிற்சியை நீங்க இப்ப செய்ய வேணாம். ஹெர்னியா உள்ளவங்களும் கர்ப்பிணி பெண்கள் மூன்றாவது நான்காவது மாசத்திலையும் யோக நமஸ்காரம் செய்யறத தவிர்க்கலாம். இப்போ உள்மூச்சோட கைகளை தலைக்கு மேல கொண்டு போகணும். மூச்சு வெளிவிடும் போது தொண்டையோட அடிப்பகுதியிலிருந்து ஒரு சப்தம் எழுப்பணும். கைகளை கீழே இறக்குறப்போ சப்தத்தோட வெளிமூச்சு விடணும். இப்படி மூணு முறை செஞ்சதும் அப்படியே குந்த வச்சு உக்காந்துக்கணும். இப்போ வெளிமூச்சோட கைகளை உங்க நெஞ்சுக்கு நேரா கொண்டு வரணும். அப்புறம் உள்மூச்சோட கைகள் உங்களுக்கு முன்புறமா நீட்டணும். விரல்கள் முன்னோக்கி இருக்கணும். இப்போ சத்தத்தோட வெளிமூச்சு செஞ்ச மாதிரி உங்க கைகளை உங்க நெஞ்சு கிட்ட எடுத்துட்டு வரணும். இது ஒரு சுற்று யோக நமஸ்காரம். சௌகரியமான அளவுக்கு பாதங்களை அகட்டி ஒன்னோடு ஒண்ணு இணையா வச்சிருக்கணும். உங்க கவனம் நிலையா இருக்கும்போது உள்ளங்கைகளை ஒன்னா சேர்த்து நமஸ்கார நிலையில நெஞ்சுக்கு நேரா வைக்கணும். இது ஆரம்ப நிலை. இப்போ குந்து வச்சு உட்காரணும். நீங்க உட்கார்றப்போ குஷனை பயன்படுத்திக்கலாம். கண்கள் திறந்து உங்களுக்கு நேரே ஏதோ ஒரு வெளிமூச்சோட கீழே, உள்மூச்சோட மேல, வெளிமூச்சோட கீழே, உள்மூச்சோட மேல. உங்க கைகளை தலைக்கு மேல நீட்டணும். உங்க உள்ளங்கைகள் தரையை தொடணும். உங்க கைகளோட கட்டை விரலும் ஆள்காட்டி விரலும் ஒண்ணு ஒண்ணு தொட்டு ஒரு முக்கோணத்தை உருவாக்கணும். முழங்கைகள் லேசா மடக்கி இருக்கணும். இது பாலாசனா.
உங்க எண்ணங்கள் சமநிலையா இருந்தாதான் உங்க செயலும் உங்க உணர்வுகளும் ஒரு சமநிலையா இருக்கும், நல்ல நிலையில நடக்கும். அதே நேரத்துல மத்தவங்களோட வாழ்க்கைக்கும் நல்ல விதத்துல நீங்க பங்களிக்க முடியும். அதனால உங்க நல்வாழ்வுக்கு மிக மிக அத்தியாவசியமான இந்த சமநிலைய வழங்குறதுல நாடி சுத்தி ஒரு முக்கிய பங்கு வகிக்குது.
நடு விரலையும் ஆள்காட்டி விரலையும் மடக்கி வச்சிருக்கணும். மோதிர விரலும் சுண்டு விரலும் நேரா இருக்கணும். ஒண்ணு ஒண்ணு பக்கவாட்டுல தொட்டுட்டு இருக்கணும். இப்போ உங்க வலது நாசிய கட்ட விரலால மூடி இடது நாசி வழியா உள்மூச்சு எடுக்கணும். அதுக்கப்புறம் அதே நாசி வழியா வெளிமூச்சு விடணும்.
யோகாங்கிறது அமைதி. அதாவது yoga வந்து எப்படி வேணுமானாலும் நம்ம பண்ணலாம். இப்படி வந்து பத்மாசனம் கூட பண்ணலாம். இப்படி இருக்கும் காலம் முதல்ல மூச்சு விட விட இப்படியே இறங்கிட்டே இருக்கும் காலம். அது நீங்கள் வேணுமா பயிற்சி வேணுமா செஞ்சு பார்க்கலாம். இன்றைக்கி நான் முதல்ல இருந்த இதுக்கும் இன்றைக்கி ஏன் இன்றைக்கி உடம்பு இப்படி இருக்குன்னா அதற்கு முழு காரணம் யோகாசனம், yoga யோகாசனம். அதே மாதிரி யோகாவோட சேர்ந்து இது பிராணாயமும் இருக்குது, மூச்சு பயிற்சி. இது ரெண்டையும் நாங்கள் செய்கிறோம். அவன் இன்னைக்கு yoga தினம். yoga தினம்ங்கிறது இன்றைக்கி நாட்டில் வந்து இன்றைக்கி ஐநா சபையில் நம்ம நா ஒத்துக்கிட்டாங்களா, அதான் பெரிய விஷயம். அதுக்காக தான் இவன் நம்மளே கொண்டாடுறோம். அது என் கட்சிக்காரங்களாம் நல்ல சுபிட்சமாக இருக்கணுங்கிறதுக்காக தான் எல்லாருக்கும் இந்த yoga சொல்லிக் கொடுக்குறேன். yoga பற்றி வருஷம் வருஷம் நடக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.